Tamil மக்களுக்கு வணக்கம். அதிசயத்திலும் அதிசயம், மிகப்பெரிய ஆச்சரியம், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்கு. Big BreakingNews. அதாவது பத்திரிகையாளர்கள் ஆளும் கட்சியினரை நோக்கி கேள்வி கேட்க துவங்கிவிட்டார்கள். இது ஒரு ஆரம்பமாக, இதுக்கப்புறம் வந்து இனிமேல் பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து இது மாதிரி கேள்விகளை கேட்பார்களா அப்படின்றதெல்லாம் போக போக தெரிய வரும். ஆனால் எப்படியோ ஒரு கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் கேட்க போய் அமைச்சர் அவர் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிட்டாரு. இந்த வீடியோவை பாருங்கள்.
வந்து போடுறது வழக்கமாக இருக்கும்.
எல்லாம் போட்டுங்கிறாங்க. நீங்கள் வந்து
ஆனால் அந்த அந்த மாதிரியான வாசனைகள் எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு அப்பகுதி மக்கள் சொல்கிறாங்க சார். சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம
நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட 13 ரூபா, 10 ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
40 ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்ருக்குறாங்க.
15 ரூபாய்க்கு ஏன் சார் 55 ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
55 ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
சார், இப்போ ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜபுரத்தை வந்து இப்போ பயங்கரமா வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்றாங்க. ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாநகராட்சி ஈடுபடுறதான்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது மாதிரிலாம் இல்லை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ஊரில் ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை ஒன்றுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பாவுக்கு பலம் போட்டு வச்சுருக்கிறான். இப்போ நாங்கள் போய்
சார். நீங்கள் போய் பார்த்த இடத்துலையே கழிவுநீர் ஓடையெல்லாம் வந்து தூர் வராமல் அப்படியே இருக்கிறத நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ மக்கள் மேலே குற்றம் சாட்டுறீங்க, அப்போ மாநகராட்சி மேலே என்ன சொல்ல?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்டுற சொல்கிறோம்?
அப்படியே அப்படியே வச்சுருக்காங்க, நீங்கள் தான் சார் சொல்கிறீங்க இப்போது.
மக்கள் மேலேயும் தப்பு இருக்குதுல்ல.
ஆமாங்க சார். இப்போ மாநகராட்சி மேலேயும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராமல் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர வாரிட்டு தான் இருக்கிறோம்.
அதாவது நீங்கள் இந்த ப்ளீச்சிங் பவுடர் அப்படின்றது தூவுவதுன்றது காலம் காலமாக அரசாங்கம் செய்து வருகின்ற, கார்ப்பரேஷன் செய்து வருகின்ற ஒரு வேலை, அதிகாரிகள் செய்து வருகின்ற வேலை. இந்த ப்ளீச்சிங் பவுடரில் கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்த காலம் போய் ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது, மைதா மாவை தான் தூவுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை மக்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கேள்வியை தான் வந்து இந்த ரிப்போர்ட்டர் thamoanbarasan அந்த அமைச்சரிடம் கேட்டிருக்கிறாரு. அது ரொம்ப அமைச்சர் ரொம்ப சாமர்த்தியமாக, கடந்த முறை நீ இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டல, நீ தானே அதை கேட்டது, ஏன்னா இவருக்கு ஞாபகம் இருக்கான் அந்த பத்திரிகையாளரை, நீ தானே கேட்ட, உனக்கு மைதா மாவுடைய விலை எவ்வளோ தெரியுமா? 33 ரூபா ஒரு கிலோ. ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ தெரியுமா? 13 ரூபா ஒரு கிலோ. நாங்கள் மைதா மாவு போய் தூவுவோமா அப்படின்னு அறிவுபூர்வமாக பேசியதாக. அதாவது திமுகவினருக்கும் மூளைக்கும் காத தூரம், அறிவு இருந்தால் எதுக்கு உதவா நிதிக்கெலாம் கோஷம் போட போகிறாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அறிவுபூர்வமாக பேசியதாக நினைத்து அமைச்சர் இதை பேச பத்திரிகையாளர் உடனே கிடுக்குப்பிடி கேள்வியை கேட்டார். நீங்கள் ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ டெண்டர் போட்டிருக்கீங்க தெரியுமா, விட்டுருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அமைச்சருக்கு தெரியல எவ்வளோ அப்படின்னு திரும்பி கேட்குறாரு. அதுக்கு அந்த பத்திரிகையாளர் சொல்கிறார் 55 ரூபா. இப்போ நீங்களே சொல்கிறீங்க ப்ளீச்சிங் பவுடர் 13 ரூபா தான் ஒரு கிலோன்னு, 13 இல்லை 14 ரூபா தான் ஒரு கிலோன்ட்டு. அப்புறம் எப்படி 55 ரூபாய்க்கு டெண்டர் விட்டீங்க? எப்படி நீங்கள் வந்து அந்த விலைக்கு கொள்முதல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதில் சொல்ல தெரியல. அதெல்லாம் அதிகாரியை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜகா வாங்குகிறார் அமைச்சர். நிற்க இங்கே பிரச்சனை என்னென்னா, ப்ளீச்சிங் பவுடரில் ஊழல் செய்கிறதா இந்த அரசாங்கம் அப்படின்றது குறித்தது மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் கட்டண கழிப்பிடத்தில் கூட இவர்கள் வந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வேற விஷயம். ஆனால் முதல் முறையாக ஒரு பத்திரிகையாளர் தைரியமாக ஒரு கேள்வியை, அதுவும் ரொம்ப சும்மா வேணாலும் ஒருத்தரை லாக் பண்ணணும், இல்லை ஒருத்தரை வந்து இப்போ இரிட்டேட் பண்ணணும், ஒரு மாதிரி கோவப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும் அந்த கேள்வியை வைக்காமல் நிஜமாகவே ஒரு பொருள் புரிந்த ஒரு கேள்வியை வைத்திருக்கிறார். அப்போ அவர் அந்த ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு வந்திருக்கார். இதைத்தாங்க நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பல தலைவர்களுடைய ப்ரெஸ் மீட்டுகளுக்கு போகக்கூடிய பத்திரிகையாளர்கள் என்ன வழக்கமாக வச்சுருக்காங்கன்னா, வெறும் ஒரு மைக்கை வச்சுருவாங்க. அந்த அரசியல்வாதி ஆற்று ஆற்றுன்னு என்னத்தை வேணாலும் ஆத்துறது, ஆற்றிட்டு கேள்வி கேட்குறேன் பேர் வழி அப்படின்னு டிஆர்பிக்கு வேண்டி 2-3 கேள்வியை கேட்டு அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பதிலை பெற்று அதை வைத்து டிஆர்பியை வளர்ப்பது, இல்லைன்னா ஆளும் கட்சியாக இருந்தால் அவர்களிடம் எந்த கேள்வியும் கேட்காமல் செல்வது, இதை மட்டுமே வழக்கமாக வைத்திருந்தார்கள் பத்திரிகையாளர்கள். அப்போ அந்த இடத்துல தான் மாறுபட்டு ஒரு பத்திரிகையாளர் அரிதிலும் அரிதாக இந்த கேள்வியே கேட்டிருக்கார். அதில் மாட்டிக்கிட்டார் அந்த அமைச்சர்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதில் புதைந்திருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு பத்திரிகையாளர் கடமை உணர்வுடன் அறத்துடன் செயல்பட வேண்டும்னு முடிவெடுத்தால் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் கொண்டு வர முடியும்னு பாருங்கள். இந்த ஒரு விஷயத்திலேயே மக்கள் முன்னால் இந்த அரசாங்கம் அம்பலப்பட்டு நின்றது என்றால் அந்த ஒரே ஒரு கேள்விதாங்க. அந்த கேள்வியிலேயே 1000 விஷயங்கள் புரிந்திருக்கு. இதை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு போக முடியும்னா ஒரு பத்திரிகையாளருக்கு இருக்கக்கூடிய பவர் என்னன்றதை நீங்கள் பாருங்கள். அப்போ நீங்கள் இது போன்ற கேள்விகளை நீங்கள் இந்த ஆட்சியாளர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிங்கனாக்க இந்த நிர்வாகத்தை சரி செய்வதற்கு எவ்வளோ பெரிய உதவியாக இருக்கும். இதைத்தான் உங்ககிட்ட கேட்டுட்ருக்கோம். மக்களாகிய நாங்கள் வேற என்ன உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம்? வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் மிகப்பெரிய ஒரு தூணாக பார்க்கப்படுகிறீர்கள். 4 தூண்னா அதில் 4வது தூணாக பார்க்கப்படுகிறீர்கள் என்கிற பொழுது உங்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய குறைந்தபட்ச விஷயம் இது ஒன்று தான். ஆக்கப்பூர்வமான கேள்வி. அதாவது அமைச்சரையோ இல்லை வேறு அரசியல் தலைவரையோ நீங்கள் லாக் பண்ணணுன்ட்டோ, அவங்கள வந்து அப்படியே அவங்கள்ட்டேருந்து அவங்கள கோவப்படுத்தணுன்ட்டோ, இதெல்லாம் ஊடகத்துடைய வேலையே கிடையாது. ஊடகத்துடைய வேலை மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சார்ந்த கேள்விகளை அரசியல்வாதிகளிடம், ஆட்சியாளர்களிடம் முன்வைப்பது, மக்கள் பிரதிநிதிகளிடம் முன்வைப்பது, அதிகாரிகளாக இருந்தால் அதிகாரிகளிடம் முன்வைப்பது, அது சார்ந்த பதிலை அவர்களிடம் இருந்து பெற்று அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, இவ்வளவுதான். பொதுவாகவே இந்த ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னால் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு சப்ஜெக்டில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருனாக்க ஒரு சுற்றறிக்கை அனுப்புவாங்க. அந்த இதில் பேர் என்ன, வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. இந்த விஷயம் குறித்து இந்த டாபிக்ல இந்த அரசியல்வாதி பேசப்போகிறார், ப்ரெஸ் மீட்டு இத்தனை மணிக்கு இருக்குது அப்படின்னு அனுப்புவாங்க. அப்படி அனுப்பப்பட்ட உடனேயே நம்ம என்ன செய்வோம்? நார்மலாக ஒரு ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இது சார்ந்த கேள்விகளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், இது சார்ந்து நம்ம படிக்கணும். இதையெல்லாம் இங்கே முக்கால்வாசி பத்திரிகையாளர்கள் செய்கிறது கிடையாது. அங்கே போகிறது, ஓடி போய் மைக்க வைக்கிறது, அவன் சொல்கிறத ஆற்று ஆற்று ஆத்துறதை கேட்டுக்கிறது, அதுக்கப்புறம் பதில் கேள்வி என்று கேட்பதற்கு நீ படிச்சிருக்கணும்ல, இந்த விஷயம் சார்ந்து உனக்கு நீ ஏதாவது படிச்சிருந்தா தானே நீ அதை கேள்வி கேட்க முடியும். அப்படி எதையுமே இங்கே கேட்பது கிடையாது. ஏன்னா இவர்கள் படிப்பது கிடையாது. இன்றைக்கி இப்போ முன்னாடியாவது நீங்கள் போய் தேடி படிக்கணுங்க, லைப்ரரியில் போய் எடுத்து ரெஃபரன்ஸ் எடுக்கணும், இல்லை முன்னாடி இருக்கிற பத்திரிகைகளெல்லாம் நீங்கள் போய் தேடணும், ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துகிட்டு கொண்டு வரணும், முன்னாடி இருந்த தேதியில் முந்தி அந்த தேதியில் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுக்கணும். இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி வந்து நீங்கள் டச் ஆஃப் அ பட்டன் போனீங்கன்னா உங்களுக்கு ஆர்கைவ்ஸ்ல எல்லாம் கூகுள் போனீங்கன்னா எடுத்துட முடியும், இல்லை வேறு ஆர்கைவ்ஸ் போனீங்கன்னாக்கா எடுத்துட முடியும். எல்லா விஷயங்களும் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு உங்களுடைய உங்கள் கையிலேயே இருக்கிறது, மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் எடுத்துட முடியும் அப்படின்ற நிலையில் அதை கூட செய்வதில்லை அப்படின்றது தான் வருத்தமான விஷயம். அது செய்யாத காரணத்தினால தான் மனம் போன போக்கில் வந்து இங்கே அரசியல்வாதிகள் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகலாம், எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த யூடியூப் சேனல்லே எடுத்துக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் குறித்து நான் பேசுகிறதுக்கே தயங்குறது எதுக்குன்னா, அது குறித்த முறையான படிப்பு இல்லை, ஆர் அதை பற்றி நான் நிறைய தெரிஞ்சிக்காமல் நான் வந்து பேசுகிறது அப்படின்றத நான் விரும்புகிறதே கிடையாது. அப்போது இதை பற்றியான அந்த ஒரு சாதாரண ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்க எனக்கே இந்த அளவுக்கு ஒரு யோசனை வருது, தயக்கம் வருது அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு லெகசி மீடியான்னு சொல்லக்கூடிய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகையை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஊடகத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான மக்கள் வந்து உங்களை நம்பி பார்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு சூழலில் உங்களுக்கு எவ்வளவு பொறுப்புணர்வு இருக்கணும் அப்படின்றது இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கான ஒரு சவாலாகவே அது இருக்குது. அந்த சவாலை திறம்பட எதிர்கொள்கிறீர்களா அப்படின்றது தான் கேள்வி. இந்த குறைந்தபட்ச அறத்திலிருந்து பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு தவறிவிட்டார்கள் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி இவ்வளவு திமிராக, இவ்வளவு எகத்தாளுடன் ஆட்சியாளர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அது மத்தியிலாக இருக்கட்டும், மாநிலத்தில் இருக்கட்டும். அப்போ இந்த கேள்விகள் கேட்கக்கூடிய அந்த வேலையிலிருந்து, அந்த கடமையிலிருந்து தவறிவிட்ட ஒரு காரணத்தினால இந்த சமுதாயமே எப்படி பாதிக்கப்படுறது பாருங்க. இப்போ நீ அந்த பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு, யாருப்பா அந்த பத்திரிகையாளர்? இத்தனைக்கும் எந்த நிறுவனத்திலிருந்து அந்த பத்திரிகையாளர் வந்தாரோ அந்த நிறுவனம் வந்து அதை ஒளிபரப்பி இருக்குமான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அது ப்ரெஸ் மீட்டுன்றதுனால வேற யாரோ ஒரு நல்ல உள்ளம் இதை பதிவு பண்ணியிருக்கார் போல இருக்கு, அவர் எடுத்து வெளியில் விட்டார். பாருங்க இந்த அமைச்சரோட லட்சணத்தை, இந்த ஆட்சியோட லட்சணத்தை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் இதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடம், நாம் எடுத்துக்கொள்ள டிரைவ் பண்ணக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? நீங்கள் நியாயமான கேள்விகளை கேளுங்க, மக்கள் உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். மாறாக இந்த ஆட்சியாளர்களுக்கு ஜால்ரா போடுகின்ற வேலையை மட்டுமே நீங்கள் செய்வீர்கள் என்றால், நீங்கள்னா நான் வந்து முன்கள பணியாளர்களாக இருக்கக்கூடிய அந்த களத்தில் போய் நின்று மைக்கை காமிச்சு வேலை செய்யக்கூடிய, அது புயலாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், வெள்ளமாக இருக்கட்டும், இல்லை வேறு இயற்கை பேரிடர்களாக இருக்கட்டும், யார் வேறு சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் முதல்ல ஓடி போகிறது யாருன்னா பத்திரிகையாளர் தான் ஓடி போய் செய்தியை சேகரிக்கணும்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய சம்பளம் கூட, அவங்களுக்கான மதிப்பிற்கான சம்பளத்தை கூட கொடுக்கறது இல்லைன்றது வேறு விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களை நான் குறை சொல்ல போகிறதில்லை. பட் மேல் மட்டத்தில் அமர்ந்திருக்கின்ற, ஸ்டுடியோவில் அமர்ந்து அரசியல் புரிகின்ற, நாங்கள் நரேட்டிவை செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்களுக்கு ஃபேவராக நடந்து கொள்ளக்கூடிய அல்லது அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த ஊடகவியாளர்கள் இருக்காங்கல்ல, இவர்களை மக்கள் வெறுக்க துவங்கி விட்டார்கள். புறக்கணிப்பு என்பதையும் கடந்து வெறுக்க துவங்கி விட்டார்கள். ஆனால் இந்த முன்கள பணியாளர்கள் இப்படி வேலை செய்ய ஆரம்பித்தார்கள் என்றால் ஊடகத்தின் மீதான நம்பகத்தன்மை என்பது இன்றைக்கு முற்றிலுமாக இழந்துவிட்ட மக்கள் மத்தியில் கொஞ்சம் நம்பிக்கை துளிர்விடும் அப்படின்றது தான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியது. அதனால் அந்த பத்திரிகையாளருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். நீங்கள் செய்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தைரியமான ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். உங்களை விட்டு வைப்பாங்களான்னு தெரியாது, அது வேறு விஷயம். அந்த நிறுவனத்திற்கு இத்தனை நேரத்துக்கு கால் போயிருக்கோம், டிஐபிஆர்லேருந்து கால் போயிருக்கோம், நீங்கள் எப்படிங்க அவரை கேள்வி கேட்க விட்டீங்க அப்படின்ட்டு கால் போயிருக்கோம். அவர் வேலையில் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் சிறப்பாக செயல்பட்டீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.